உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், ரெண்டு மிளகாய் பதிச்சிருக்கிறேன். இது பிகினர்ஸும் பேச்சுலருக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் எளிமையாக சொல்லித்தரப்போகிறேன். இல்லை, நான் சொல்லித்தரக்கூடிய ஒரு சில பொருட்களை சேர்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதே சுவை கிடைச்சிரும். இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் ஹோட்டலுக்கு போய் பொங்கல் சாப்பிட்டீங்கன்னா அந்த பொங்கலுக்கு வைக்கக்கூடிய பொருத்தமான சட்னி நம்ம வீட்டில் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து நான் இன்றைக்கி மீடியம் சைஸ் தேங்காயில் நான் அரை முறி எடுத்துருக்கிறேன். இது கூட நாலு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி தோலை உரித்து சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ரெண்டு துண்டு இஞ்சியை வந்து சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரெண்டு பல் பூண்டை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இந்த பொருளை சேர்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதாங்க புதினா தழை. இதில் வந்து ரெண்டு மூணு தலையை வந்து இந்த மாதிரி பிச்சு சேர்த்துக்கோங்க, ரொம்ப வாசமனமாக இருக்கும். அடுத்ததாக இந்த சட்னியில் தேங்காய் விட பொட்டுக்கடலை குறைவாக தான் இருக்கும். அதனால் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். இது வந்து நம்ம தோட்டத்தில் இருக்கிற மிளகாய் நல்லா பழுத்துருச்சு. உங்கள்கிட்ட பச்சை மிளகாய் இருந்தால் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் அந்த பழுத்த மிளகாயிலேருந்து ரெண்டு மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், ரெண்டு மிளகாய் பதிச்சிருக்கிறேன். நீங்கள் தோட்டம் வச்சுருந்தீங்கன்னா அதுலேருந்து பறித்து நீங்கள் சாப்பிடக்கூடிய பொருளில் சேர்க்குறது ரொம்ப சந்தோஷமானது. நான் அதில் வந்து ரெண்டு பச்சை மிளகாய் வந்து இந்த மாதிரி, அதாவது பழுத்த மிளகாவாக சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த சட்னிக்கு வந்து காரம் குறைவாக தான் இருக்கணும், அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இந்த சட்னி கலவையை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறோம். அதனால் அரை டம்ளர் தண்ணி விட்டுக்கோங்க. இந்த சட்னியை எப்படி அரைக்கணும் அப்படின்னா அதிகமாக ஃபைனாக அரைக்கக்கூடாது, ஓரளவு கொரகொரான்னு இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும், ரொம்ப ஃபைனாக இருக்கக்கூடாது. இந்த சட்னியில் வந்து நார்மலாக வந்து இனிப்பு சேர்ப்பாங்க. கொஞ்சமாக சர்க்கரை தேவைன்னா சேர்த்துக்கோங்க. நான் வந்து சர்க்கரை விருப்பப்படலை, அதனால் சேர்க்கலை. நம்ம அரைச்ச சட்னியை வேறு ஒரு பாத்திரத்தில் பக்குவமாக மாற்றிக்கோங்க. பொதுவாகவே நீங்கள் ஹோட்டலில் சாப்பிடக்கூடிய பொங்கலுக்கு வைக்கக்கூடிய சட்னி வந்து இனிப்பாக இருக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்குவாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, நான் சேர்க்கலை. இந்த டிப்ஸ் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இப்போ இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. நார்மலாக நம்ம தாளிக்கிற மாதிரி கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக பெருங்காயத்தூளை போட்டு நல்லா தாளிச்சிட்டு அந்த தாளிப்பை வந்து இந்த சட்னியில் சேர்த்துடலாம். அவ்வளவுதான், பர்ஃபெக்டான மிகவும் சுவையாக பொங்கலுக்கு வைக்கக்கூடிய ஹோட்டல் சுவையில் சட்னி ரெடி பண்ணிட்டோம். உங்கள் சமையல் சம்மந்தமான சந்தேகங்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த ஹோட்டல் சுவையில் இருக்கக்கூடிய சட்னி வந்து பிகினர்ஸுக்கும் பேச்சுலர்ஸாக இருக்கவும் மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஓகே நண்பர்களே, இதே மாதிரி பக்குவத்தில் இதே அளவுகளோட நீங்களும் வந்து இந்த ஹோட்டல் சுவையில் செய்யக்கூடிய பொங்கலுக்கு வைக்கக்கூடிய சட்னி செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் சொந்தங்களும் பார்க்கணும்னா அவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, எல்லாரும் பாதுகாப்பாக இருங்க. இதே போன்று அடுத்து ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கிறேன். Take care, bye bye, thank you.